வினாத்தாளில் வாக்கியத்தை பிழை திருத்தக்கூடிய நிறைய கேள்விகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. மரபு பிழை இருக்கலாம், ஒற்றுப்பிழை இருக்கலாம், ஒருமைப்பன்மை பிழை இருக்கலாம். இவற்றையெல்லாம் திருத்தி நாம் விடை கொடுக்க வேண்டும். முதல்ல பாருங்கள், அவர் தன்னுடைய நூலை தந்தார். அவர் தன்னுடைய நூலை தந்தார்ங்கிறது சரியாகிற அவ்வளோ இருக்கும். ஆனால் அவர் தன்னுடைய நூலை தந்தார் என்பது சரியான வாக்கியமாகாது. அவர் தம்முடைய நூலை தந்தார் என்பதுதான் சரியான விடை. அதை வந்து தெரிஞ்சுங்க. இது பொது வழி அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அல்ல என்பதும் அன்று என்பதும் ஒரே பொருள் தான். ஆனால் என்ன வேறுபாடுனா, பொது வழி என்பது ஒரு அக்ரணி தான். அக்ரணியில் ஒருமை வந்துச்சுன்னா அங்கு அல்ல எழுதக்கூடாது, அன்று தான் எழுதணும். அதை புரிஞ்சுக்கணும். இதே பொது வழிகள்னு வந்தால் அல்லன்னு சொல்லலாம். ஒருமையில் வந்தால் அல்லன்னு சொல்லக்கூடாது. ஒருமையில் வந்தால் அன்று தான் சொல்லணுங்கிறது தெரிஞ்சுங்க. சில வீரர்கள் போரிட்டனர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சில அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கை குறிக்கிறது. அது எழுவாய்க்கு முன்னாடி வரக்கூடாது. எனவே தான் வீரர்கள் சிலர் போரிட்டனர் என்பதுதான் சரியான விடை. சில வீரர்கள் போரிட்டனர் என்பது தவறான வாக்கிய அமைப்பு. வீரர்கள் சிலர் போரிட்டனர் என்பதுதான் சரியானது. அதுபோல் தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு. ஏன்னா தமிழ்நாட்டு அணிங்கிறது ஒரு அஃறிணை, வென்றனர் என்பது உயர்திணை குறிக்கிறது. அப்போ எப்படி எழுதணும்? தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றது அப்படின்றது தான் சரியான ஆன்சர். இதே தமிழ்நாட்டு அணியினர் அப்படின்னா அணியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் குறிக்கும், அப்போ வென்றன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டு அணின்னு சொன்னால் அது ஒரு அஃறிணை என்பதனால வென்று தான் சொல்லணும். ஐந்தாண்டு திட்டங்கள் ஏற்க பெற்றது அப்படின்னு சொன்னால் திட்டங்கள் அப்படின்னு பன்மையில் வந்ததுனால ஏற்க பெற்றனன்னு வரணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நீர் தான் குடித்தீர், அதான் நீங்கள் தாங்க கொடுத்தீங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் நீர் தான் குடித்தீர் அப்படின்னா இங்கே ரொம்ப முக்கியமான என்னென்னா, நீர் தான் குடித்தீர்னா நீர் பாத்திரத்தை கொடுக்குறது அல்லது நீர் சொம்ப கொடுத்தீருங்கிற அர்த்தம் வந்துடும். அதனால தான் என்ன செய்யணும், நீர் தான் குடித்தீர் அப்படின்னு வரணும். தான் என்பதை தாம்னு வரணும். எப்படி தன்னை என்பதை தம்முன்னு சொல்கிறோமோ அதுபோல் தான் என்பதை தாம் தான் சொல்லணும். நீர் தான் குடித்தீர் அப்படின்னா நீரை கொடுத்தீங்கிற போல் அது நமக்கு ஆன்சர் வந்துடும். நீர் தான் குடித்தீர்னா தாம் போடுகிறப்ப தான் நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படிங்கிற விடை நமக்கு கிடைக்கும். எனவே இதுதான் சரியான ஆன்சர். இதே போல் வாக்கிய பிழைகளை நீங்கள் திருத்துகிற போது ரொம்ப கவனமாக நீங்கள் திருத்தணும். அது ஒருமை பன்மையா மரபு பிழையா என்று பார்த்து திருத்தணும். தேர்வுக்கு இன்னும் சிறிது நாள் இருக்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பாருங்கள். நிறைய உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு உதவியாக இருப்பேன் என்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.